ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கெட்டு போய் மருந்து மாத்திரைகளோட வாழ்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதிலும் சின்ன பசங்களும் இந்த நிலைமையில் இருக்கிறது ரொம்பவும் கொடுமையிலும் கொடுமை. என்னதான் மருந்து மாத்திரைகள் வந்து நம்ம நோயை குணப்படுத்தினாலும் அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகளை போக்க அதுக்குன்னு தனியாக மருந்து சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நமக்கு பல நோய்கள் நம்ம சமையலறையிலே போக்கக்கூடிய தீர்வு இருக்குது. ஆனாலும் அது உண்மைங்க. ஆனாலும் அதை பற்றி நமக்கு தெரியறதில்ல. நமது சமையலறையில் உள்ள ஏலக்காய் ஏராளமான மருத்துவ நன்மைகள் கொண்டதுங்க. பொதுவாக ஏலக்காய் வாசனைக்காகவும் சுவைக்காகவும் தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அவ்வளோதான் நமக்கு தெரிஞ்சதும் கூட. ஆனால் இதையும் தாண்டி ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆச்சரியப்படத்தக்க நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குதுங்க. சாதாரணமாக நம்ம டீ போடும்போது ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு குடிப்போம். அதுக்கு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இதில் உள்ள அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதில் உள்ள வேலடைஸ் அப்படின்ற எண்ணெய் தாங்க நறுமணத்தையும் அந்த சுவையும் கொடுக்குது. அதோட நறுமணமும் அந்த நோய்களை குணப்படுத்துகிற ஆற்றலையும் கொண்டது இந்த ஏலக்காங்க. இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மசாலா பொருள் மட்டும் இல்லைங்க, ஒரு மூலிகை பொருளாகவும் பயன்படுத்தப்படுது. ஏலக்காயை டெய்லியும் ஒரே ஒன்று மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகளை பெறலாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நிறைய நோய்கள் வந்து நம்ம அறியாமலே நம்ம விட்டு போயிருதுங்க. இந்த ஏலக்காயை சாப்பிட்றதுனால எந்த நோயை குணப்படுத்த முடியும் அப்படின்னு தான் வீடியோ பார்க்க போகிறோம். மன ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு மிகவும் நல்லா இருக்குது, ரொம்பவே நல்லது. அதுதான் வந்து உடலுக்கும் வந்து ரொம்பவே நல்லதுங்க. நமது மனதுக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மனதில் ஏற்படுகின்ற கவலை, கோபம், துக்கம், பயம் மற்றும் மன அழுத்தம் இது எல்லாமே வந்து மனசை வந்து ரொம்ப பாதிக்கிறதோடு மட்டும் இல்லைங்க, உடல் நலத்தையுமே வந்து பாதிக்கும். மன அழுத்தம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா 2 ஏலக்காயை மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நன்மை பயக்கும் ரசாயனங்கள் உடலில் உள்ள அந்த மூளை செல்களை அமைதிப்படுத்தி மனம் மற்றும் உடலில் ஏற்பட்டிருக்கும் அந்த இறுக்கத்தினை வந்து அந்த இறுக்கமான நிலையை வந்து போக்கி ரொம்ப சாந்தமாக இருக்கிறதுக்கு நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பசியே இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு சாப்பிடுவதை வந்து தவிர்த்துருவாங்க. ஆனால் கூட இப்படி நீங்கள் வந்து தவிர்க்கிறதுனால உடல் நலம் வந்து பலவீனம் ஏற்பட்டு உங்களுக்கு உடல் வந்து ரொம்பவே வந்து மோசமாக முடியாமல் போயிடும். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஏலக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது பசியை தூண்டி நீங்கள் வந்து நல்லா நார்மலாக எப்பயும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவீங்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயு தொல்லையினால் அவதிப்படுறவங்க அந்த ஏலக்காயை வந்து ஏலக்காய் பொடியாக வச்சுக்கோங்க. ஏலக்காய் பொடியை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வந்து குடிச்சிட்டு வரும்போது நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா அந்த ஏலக்காய் தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அந்த ஏலக்காய் ஒரு ஸ்பூன் அளவு தண்ணியை கொதிக்க வச்சு ஏலக்காய் பொடியை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து இல்லைன்னா ஏலக்காவை தட்டி போட்டு அந்த தண்ணியை குடிச்சு வந்தீங்க அப்படின்னா வாயு தொல்லை உடனடியாக நீங்குங்க. அந்த ஏலக்காயை சாப்பிட்றதுனால உடம்புல மெட்டபாலிசத்தை வந்து அதிகரிக்குங்க. அதே மாதிரி பித்த நீரை அதிகரித்து ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்துது. அதனால் பார்த்திங்கன்னா எளிதில் வந்து உங்களுக்கு வாயு தொல்லை அதெல்லாம் வந்து நீக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்ற உணவு செரிமானம் ஆகலை அப்படின்னு வந்து உடனே வந்து மருந்தை வந்து தேடி ஓடுறோம். அதெல்லாம் எடுக்காதீங்க. அந்த ஏலக்காயோட வந்து ஓமம் சீரகம், ஏலக்காய் 2 ஏலக்காய் ஓமம் சீரகம் அதை வந்து நீங்கள் சம அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லேசாக தட்டி போட்டு வறுத்துக்கோங்க. அந்த ஏலக்காய் ஓமம் சீரகம் சம அளவு எடுத்து வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து சாப்பிடணுங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது அஜீரண கோளாறு முற்றிலுமாக நீங்கிரும். அதே மாதிரி சிலருக்கு வாய் திறந்தாலே வந்து துர்நாற்றம் வீசும். வாயில் பிரச்சனை இருந்தாலும் இப்படி ஏற்படக்கூடுங்க. 2 ஏலக்காயை வந்து நீங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வரும்போது வாய் துர்நாற்றம் நீங்கும். வாய் ஆரோக்கியத்திற்கு வந்து இந்த ஏலக்காய் ரொம்பவே ஏற்றுதுங்க. அதே மாதிரி வந்து பல் ஈர்களில் ஏற்படுகின்ற வீக்கத்தையும் போக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் இருக்குது. இது பல் கூச்சி அந்த பல்லில் படிஞ்சுள்ள அந்த கரைகள் கிருமிகள் எல்லாத்தையுமே போக்கி வாய் துர்நாற்றத்தை வந்து போக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காயில் இருக்குதுங்க. உடலில் அனைத்து உறுப்புகளும் நல்லா சீராக இயங்கணும் அப்படின்னா ரத்த ஓட்டம் அவசியமான ஒன்று. பொதுவாக உடலில் வந்து கொழுப்பு அதிகமாக தேங்கி இருந்துச்சு அப்படின்னா ரத்த குழாய்களில் வந்து கொழுப்பு படிஞ்சு அடைப்பை ஏற்படுத்திடும். அதனால் ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. ரத்த ஓட்டம் நல்லா நடைபெற இல்லை அப்படின்னா பல உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அதனால் டெய்லியும் 2 ஏலக்காயை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ரத்த குழாய்களில் கொழுப்பு சேர விடாமல் தடுக்கிறதுக்கு உடல் முழுவதும் சீரான ரத்த ஓட்டத்தை வந்து நீங்கள் பெற முடியுங்க. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க ஏலக்காயை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறதன் மூலம் ரத்த ஓட்டம் சீராக நடைபெறும். உயர் ரத்த அழுத்தம் குறைய பெரிதும் வந்து உதவக்கூடியது ஏலக்காங்க. அதே மாதிரி ஏலக்காயில் உள்ள மாங்கனீஸு ரத்த சர்க்கரையோட அளவை வந்து பராமரிக்க உதவுது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் டெய்லியும் ஒரு 2 ஏலக்காயை மென்று சாப்பிட்டீங்கன்னா இதுவே வந்து ரொம்பவே நல்லதுங்க. ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி தலைவலிக்கு ஏலக்காய் ஒரு உகந்த மருந்து. தலைவலி உள்ளவங்க ஏலக்காய் டீ குடிக்கலாங்க, அல்லது ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். இந்த ஏலக்காயை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தொடர்ந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவங்க நுரையீரல், தொண்டை, வாய் இந்த மாதிரி பகுதிகளில் புற்று ஏற்பட வந்து வாய்ப்புகள் அதிகங்க. அதனால் புகைப்பிடிக்கும் எண்ணம் வரும்போதெல்லாம் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக புகை பழக்கத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சருமத்தில் ரத்த ஓட்டத்தை அதிகரித்து எப்போதும் இளமையாக வச்சுருக்கிறதுக்கு உதவுதுங்க. ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் ஏற்றது.
சுவாச கோளாறுகளை போக்கும் சக்தியும் கொண்டது இந்த ஏலக்காங்க. ஏலக்காய் பொடியை நெய்யில் கலந்து டெய்லியும் காலையிலையும் நைட்டும் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மார்பு சளி வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். அதே மாதிரி அதிக பதட்டம் மற்றும் வலிப்பு போன்ற நோய்களுக்கு சிறந்ததுங்க வந்து இந்த ஏலக்காய். அதாவது உடல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் இது வந்து ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குதுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்துமா, சளி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஏலக்காய் போட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. பாலை காய்ச்சி ஒரு சிட்டிகை அளவு வந்து ஏலக்காய் பொடியை கலந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கலந்து நைட்டு நீங்கள் வந்து இதை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் வந்து ஹார்மோன் உற்பத்தி தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவில் சிறப்பாக செயல்பட முடியுங்க. அதாவது வந்து ஒரு சிட்டிகை அளவு வந்து ஏலக்காய் பொடி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் பால் வந்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. பசும்பாலாக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் வந்து ஏலக்காய் பொடியை போட்டுக்கணும். அதோட வந்து டேஸ்ட்டுக்காக வந்து நீங்கள் தேன் கலந்துக்கலாங்க. அதை நைட்டும் காலையிலையும் குடிச்சிட்டு வரும்போது, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிச்சிடணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து குடிக்கும்போது ஹார்மோன் உற்பத்தி தூண்டப்பட்டு தாம்பத்திய உறவு ரொம்ப சிறப்பானதாக அமையுங்க. ஏலக்காய் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறது ரொம்ப போதுமானது. அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் ஏலக்காயை வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. அளவோடு தான் இருக்கணும். எதுவுமே வந்து அளவோடு இருந்தால் தான் ஆரோக்கியமானது. அளவோடு எடுத்துக்கிடும் போது எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு. ஸோ அளவோடு எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவு வந்து போதுமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.